Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான variety rice recipe தாங்க பார்க்க போகிறோம். மாங்காய் சாதம் தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே செஞ்சுருப்பீங்க மாங்காய் சாதம். ஆனால் எந்த சைஸில் வாங்கி நம்ம செஞ்சோம்னா மாங்காய் சாதம் வந்து டேஸ்ட்டாக இருக்குன்றதை நீங்கள் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கலாம். நான் ஏ டு இஜெட் வரைக்கும் எப்படி செய்யலான்றதை டிப்ஸோடையே சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம்.
நம்ம இப்போ மாங்காய் சாதம் செய்யறதுக்கு நம்ம மாங்காவை திருவி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து பாருங்கள், நல்லா ஒரு பெரிய சைஸ் மாங்காய் வந்து நம்ம வாங்கி வச்சுருக்கோம். ரொம்ப காயாக இருக்கிறது வாங்க வேண்டாம். அதில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு துவக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் செங்காயாக இருக்கிற மாதிரி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து தோலை நீக்கிக்கலாம். உங்ககிட்ட அந்த பீல் பண்ணுறது இருந்துச்சுன்னா அதில் ரொம்ப ஈஸியாக வந்துடும். நம்ம வந்து இப்போ கத்தியில் தான் எடுக்க போகிறோம். ஆனால் ஃபுல்லாக வந்து நீங்கள் தோலை நீக்கிடணும். அப்போ தான் மாங்காய் சாதத்துக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், உள்ளார காய் பாருங்கள், காயாகவும் இருக்கணும், அதே மாதிரி ரொம்ப காயாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கும்போது நீங்கள் அதில் சாதம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தோலை எடுத்துகிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தோல் எல்லாமே நீக்கியாச்சு. இந்த அளவுக்கு தோல் வந்து நல்லா நீக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம துருவி எடுத்துக்க போகிறோம். இந்த பெருசாக ஓட்டை இருக்குது பாருங்கள், அதில் தான் நீங்கள் துருவிக்கணும். அந்த சின்னதில் வந்து துருவினீங்கன்னா உங்களுக்கு நீர் கோத்துக்கிட்டு நீங்கள் சாப்பாடு கிளறும் போதெல்லாம் தண்ணி கோத்திக்கிட்டு இருக்கும். இந்த இதில் நீங்கள் வந்து துருவினா தான் உங்களுக்கு சாப்பிடும்போது அந்த கடிப்பட்ட மாதிரி மாங்காவோடைய டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த பெரிய இதுலேயே நம்ம துருவி எடுத்துக்கலாம். அதே மாதிரி கழுவிட்டு தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த சைஸில் வந்து உங்களுக்கு வந்து விழும். இதுதான் நம்ம மாங்காய் சாதம் செய்யறதுக்கு சரியான துருவல். இப்போ எல்லாமே துருவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாங்காய் வந்து நம்ம நல்லா துருவி வச்சுருக்கோம். இப்போ மாங்காய் சாதத்துக்கு தேவையான பொருள் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து இதெல்லாம் வதக்கி நம்ம சாதம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயை வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், கடலை பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக செவந்து வரட்டும்.
இது கூடவே வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது வந்து பச்சை வேர்க்கடலை, வறுத்தது கிடையாது. பச்சை வேர்க்கடலை சேர்த்திங்கன்னா நீங்களாக வறுத்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுவும் கொஞ்சம் லைட்டாக அந்த நிறம் மாறணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக படபடன்னு வெடிக்கும், அப்போ தான் வதங்கிருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வதங்கணும். இப்போ வந்து இதோடையே நம்ம முந்திரி பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் லைட்டாக வந்து செவந்து வரட்டும். இப்போ பாருங்கள், முந்திரி பருப்பு நல்லா வதங்கிருச்சு. இது கூட நம்ம வரமிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இதோடையே ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்க்க போகிறோம். அதனால் வரமிளகாய் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. ரெண்டாக நல்லா கீறிட்டு சேர்த்துக்கோங்க. அது வந்து பொரியட்டும். அதோட கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்க்குற ஒவ்வொரு பொருளும் வந்து நல்லா வதங்கினா மட்டுமே நம்ம எந்த சாதம் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். அதனால் ஒவ்வொரு பொருளும் சேர்க்கும்போது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம போட்ட வரமிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே பொரிஞ்சதுக்கு அப்புறமா நான் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம துருவி வச்ச மாங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். மாங்காயை சேர்த்துட்டு அந்த மாங்காயில் இருக்கிற தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா வத்தணுங்க. அப்போ தான் நம்ம மாங்காய் சாதம் வந்து சூப்பராக இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வதங்கி வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் மாங்காய் சாதம் செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வந்து நீங்கள் உப்பு போடக்கூடாது. இது நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம கடைசியாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு மாங்காய் துருவல் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நம்ம நல்லா வதக்கிட்டோம். அந்த தண்ணியெல்லாம் சுண்டி நம்மளுக்கு பாருங்கள், தண்ணியெல்லாம் சுண்டி ரெடியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் மாங்காய்க்கு இந்த இதுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாம். இப்போதாங்க நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். ஆனால் கண்டிப்பாக சேர்க்கணும். ஆனால் இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் சேர்க்கணும். ஃபஸ்ட்லேயே எண்ணெயில் சேர்த்திங்கன்னா நம்ம வதக்க வதக்க வந்து அது ஒரு கசப்பு தன்மை தரும். அதனால் மாங்காயெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு வதக்கி வதக்கிட்டு நம்ம சாதம் போட்டு கிளற வேண்டியது தான். இப்போ நம்மளுக்கு இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இறக்கிடலாம்.
இப்போ நம்ம சாதம் சேர்த்துக்கலாம். சாதம் வந்து கொஞ்சம் நல்லா உதிரி உதிரியாக வந்து வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. வெது வெதுன்னு இருக்கணும், அப்போ தான் கிளறும் போது நம்மளுக்கு சாதம் வந்து நல்லாயிருக்கும்.
இப்போ நமக்கு எவ்வளோ சாதம் வேணுமோ அவ்வளோ சாதம் போட்டாச்சு. இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு இப்போ தாங்க நீங்கள் போடணும். உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். மேலாப்பில் அப்படியே அடியிலேருந்து எடுத்து போட்டு போட்டு பெரட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாதமும் உடையாது, எல்லா பக்கமும் மாங்காய் வந்து உரைக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா கிளறி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் சாதம் உப்பு எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்குது. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா கிளறி விட்டோம்னா நம்மளுக்கு மாங்காய் சாதம் ரெடி. மிக சுவையான மாங்காய் சாதம் ரெடி. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா காரசாரமான உருளைக்கிழங்கு, பப்படம் இதெல்லாம் வச்சு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா அமிர்தமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.